இனிய வணக்கங்கள் உலகத்தமிழ் உறவுகளே. இன்னைக்கு ஒரு ஜாலியான மூடில் இருக்கோம் நம்ம. ஒரு ஜாலியாக ஒரு கதை. ஒரு கோர்ட்டில் கேஸு தொடர்ந்து போய் ஆறு வருஷமாக நடந்துச்சு. அதில் ஒரு வக்கீலுக்கு தூக்கு தண்டனை, ஒரு சாமியாருக்கு தூக்கு தண்டனை, போலீஸ் சாமியார் நிறைய இருக்காங்களே. ஒரு விஞ்ஞானி பாவம் நல்ல மனுஷன், ஆனால் வாய் பயங்கரம், அவருக்கும் தூக்கு தண்டனை கொடுத்தாச்சு. என்னமோ தெரில, முதல் நாள் வக்கீலை கூட்டு போய் நிற்க வச்சா அன்னைக்கு ஒரு வார்த்தை கூட பேசலை. எப்பவுமே வளவளன்னு பேசுகிறவர் சைலண்ட்டாக இருக்கிறார். தூக்கு தண்டனை நிறைவேற்றுறதுக்கு எல்லாம் லிவரை பிடிச்சி இழுக்கிறான். தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படவில்லை. ஏன்னா கழுத்தில் போய் கயிறு இழுக்கிற, என்ன காரணம்னு தெரியல. அங்கே இருக்கக்கூடிய சட்டப்படி அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸு, அங்கே இருக்கக்கூடிய சிறைத்துறை அதிகாரிகள்லாம் இன்னைக்கு கிடையாதுப்பா, உனக்கு ரத்தாகி போச்சு போ அப்படின்னு அமிச்சிட்டாங்க. அடுத்தது நம்ம சாமியார். சாமியார் போகிற அன்னைக்கு அவரும் ஒன்றும் பெருசாக பேசிக்கல. ஓம் நமச்சிவாய என்னாரு, போய் நின்னாரு. கழுத்தில் துணி போட்டாங்க, கழுத்தை போட்டு இருக்கிறாங்க, லிவரை எடுக்கிறாங்க, திரும்பவும் போய் லாக் ஆகலை, கழுத்து இருக்கப்படவில்லை, தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படவில்லை. ரெண்டு வாரம் போயாச்சு. மூணாவது நம்மால் விஞ்ஞானி கொஞ்சம் வளவலன்னு பேசுவார், ரொம்ப ஆராய்ச்சியாளர், ரொம்ப மூளை அதிகம். சும்மா இருக்கணும் இல்லை. ஏங்க நீங்கள் தூக்கு தண்டனை நிறைவேற்றுறீங்க, நான் பேசட்டுமா அப்படின்னா பேசுங்க. இது தூக்கு தண்டனை நிறைவேற்றுறீங்க, மேலே ஒரு முடிச்சு ஒன்று இருக்குது இல்லை, அந்த முடிச்சு நீங்கள் லிவர் இழுத்த உடனே முடிச்சு போய் லாக் ஆக மாட்டேங்குது, போய் உள்ளே போய் வெள்ள, அப்புறம் எப்படி கழுத்து இருக்கும்? தூக்கு தண்டனை நிறைவேறாத. நீங்கள் பண்ணுறது தப்பு இல்லையா? இது ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆச்சே, இதை கிளியர் பண்ணணுமே இதை என்ன. உடனே சரிங்கன்னு சொல்லிட்டு உடனே அந்த முடிச்செல்லாம் அவுத்து ஐயாவை நிற்க வச்சு இருக்குன்னா டங்குன்னு போய் ஏறிக்கிட்டாங்க. எங்கே எங்கே பேசணுமோ அங்கே பேசலாம், எங்கே பேசவே கூடாதோ அங்கே அமைதியாக இருக்கும். உறவுகளை பாசங்களே, நீங்கள் அளித்து வரக்கூடிய அன்புக்கும் ஆதரவுக்கும் மனமார்ந்த நன்றிகள். எனக்கு இந்த படம் போட போட தெரியாதுங்க, டெக்னிக்கலெல்லாம் ஒன்றும் எனக்கு தெரியாது. கற்றுடுவேன், நானும் ஸ்டூடெண்ட் தானே, கற்றுக்குவேன், ஜெயிச்சிருவேன். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.